மரத்துல இருந்து இலை கருகி வாடி கீழே விழும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மற்ற இலை அதை பார்த்து சிரிக்குமா, நீ கருகிட்ட வாடிட்ட கீழே விழுற அப்படின்னு. ஆனால் நாளைக்கு நாமளும் இதே மாதிரி தான் விழப்போகிறோம் கருகி அப்படிங்கிறது அப்போதைக்கு அது தெரியாது. இதே கதை தான் மாமியார் மருமகள் கதை. Welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தீராத மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாமியாராக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாமியார் சைடு வருவோம். நீங்கள் மாமியாராக இருந்தால் இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு மாமியாராக இருக்கவங்கெல்லாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். நாம் நேரடியாக அப்படியே வானத்திலேருந்து குதித்து மாமியாராட்டு வரதில்லை. நாமளும் அப்பா அம்மாவுக்கு மகளாக இருந்து எல்லா இன்ப துன்பங்களையும் கடந்து வந்தவங்க தான். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா, நேற்றைய மருமகள் தான் இன்றைய மாமியார், இன்றைய மருமகள் தான் நாளைய மாமியார். இது ரொம்ப சிம்பிள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். எல்லாரும் எல்லா சூழ்நிலையும் கடந்து தான் போய் சேருவோம். இதை புரிஞ்சுக்கணும். அதனால் நேற்று மருமகளாக இருந்த மாமியார் இன்றைக்கி ஒன்று தெரிஞ்சுக்கணும். நம்ம அப்போ நீங்கள் வந்து அப்போ இருந்த சூழ்நிலை வேறு, நீங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இதே மாதிரி வீட்டில் ரொம்ப வசதிகள் இல்லாமல் இருந்திருக்கும் 30-25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி நீங்கள் மாமியாருக்கு கொஞ்சம் பயந்து இருந்திருப்பீங்க, அடங்கி இருந்திருப்பீங்க. அது அந்த சூழ்நிலைக்கு அது ரொம்ப பொருந்தும். அடங்கி இருந்தீங்க அப்படி கிடையாது, அதுதான் முறை, அது மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ உங்கள் மருமகள்கிட்ட அதை எதிர்பார்க்குறது ரொம்ப ரொம்ப தப்பு. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு எல்லாமே மாறி இருக்கு. உங்கள் மகனை அவ சந்தோஷமாக வச்சிருக்கிறாளா, அதை நீங்கள் ரொம்ப அதுதான் அதுக்காக தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். மகன் சந்தோஷம்தான் உங்கள் சந்தோஷம்னு வாழ்ந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. உங்கள் மருமகளை நீங்கள் மகளாக நினைக்கவே வேண்டாம், அதே ரொம்ப தப்பு. அப்படி சொல்லி சொல்லி தான் பிரச்சனையே வருது. உங்கள் மருமகளை உங்கள் மகனுக்கு மகனோட சந்தோஷம் உங்கள் மருமக தான் அப்படின்னு நீங்கள் நினச்சாலே போதும். நீங்கள் மருமகளை நல்லா பார்த்துப்பீங்க. நீங்கள் உங்கள் பேரன் பேத்திகளோட சந்தோஷமாக ஒரே வீட்டில் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மருமகளை நீங்கள் புரிஞ்சு அன்பாக பாசமாக நடத்திக்கோங்க. உங்கள் மருமகளை கண்டிப்பாக வேறு ஆளாக நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் மகனில் பாதி தான் உங்கள் மருமகனு இங்கே புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கனாலே போதும். இப்போது மருமக சைடு வரலாம். நீங்கள் இப்போ மருமகளாக இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பாருங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
நீங்கள் தான் நாளைக்கு ஒரு மாமியார் ஆக போகிறீங்க. அதில் தெளிவாக இருங்க. உங்கள் மாமியார் நிலைமை நாளைக்கு உங்களுக்கு வராமல் பார்த்துக்கணும். அதனால நம்மளும் நாளைக்கு மாமியார் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். எல்லாரும் நினைப்பீங்க, நான் என் மகனை நல்லா பாசமாக தான் வளர்க்குறேன், என் மகன் நல்லா பார்த்துக்குவான் என்ன அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் கிடையவே கிடையாது. உங்கள் மாமியார் உங்களை விட, நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டு வளர்க்குறத விட 5 மடங்கு 10 மடங்கு கஷ்டப்பட்டு தான் உங்கள் ஹஸ்பண்டை வளர்த்துருப்பாங்க. வேணா அப்போ என்னென்ன வசதிகள் இருந்துன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வசதியிலே அவங்க இவ்வளோ இதாக வளர்த்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கீங்க, நல்ல பாசமாக தானே இருக்கும், நம்ம பிள்ளை நம்மளை நாளைக்கு நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு
போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போனது அழகா ஸ்டைலாக இருக்கு.
கண்டிப்பாக நினைக்காதீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அந்த மைண்ட் செட் வரும். ஆனால் உங்கள் மாமியாரை நீங்கள் எப்படி கவனிச்சிக்கிங்க அதுதான் அவங்க மைண்டில் இருக்கும். இப்போதைக்கு இல்லட்டாலும் அதுதான் அவங்களுக்கு பதிஞ்சு இருக்கும். அதை தான் அவங்க நீங்கள் மாமியார் ஆகும்போது அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. மருமகள் எல்லாம் பண்ணுற ஃபஸ்ட்டு தப்பு என்னென்னா, தன்னோட மாமியாரை தன்னோட அம்மாவுக்கு கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக மாமியார் என்றைக்குமே அம்மாவாக முடியாது. மாமியார் மாமியார் தான். அது மாதிரி கம்பேர் பண்ணி பார்த்து தான் ரொம்ப பிரச்சனைகளை கிளப்புறீங்க. மாமியார் மாமியார் தான். நீங்கள் மாமியாருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். மாமியாருக்கு அடங்கி போகிறதா அது மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. ஃபேமிலியில் வந்தால் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக மாமியாரை கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க என்றைக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கு சாபம் விடவே மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் அவங்க கஷ்டப்படுத்தும் போது அவங்க மனசார கஷ்டப்பட்டாங்கன்னா, மனசு கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த பாதிப்பு உங்கள் பிள்ளைங்களுக்கு போகவே போகாது. அது நீங்கள் முதியோர் ஆன பிறகு, வயசான பிறகு கண்டிப்பாக அதை அனுபவிக்க வேண்டிய நிலைமை வரும். அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் மாமியாரே வேண்டான்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அனாதை ஆசிரமத்தில் போய் தான் ஒரு பையனை தத்தெடுத்து கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கும். அதையாவது பண்ணி ஒரு பையனுக்கு வாழ்க்கை கொடுங்க. அம்மா அப்பா இருக்கிற பையனை கல்யாணம் பண்ணி தயவு செய்து அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. வயசான நேரத்தில் அவங்கள நிம்மதியாக நீங்கள் சாக விட்டீங்கனாலே போதும், நீங்கள் நிம்மதியாக வாழ்வீங்க. வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.